அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சிநூல் பருவம் ஒன்று அலகு ரெண்டு விரலோடு விளையாடு தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து வேறுபட்டதை கண்டுபிடித்து வட்டமிடுவோம் கொடுத்துருக்காங்க. இதுல வேறுபட்டது எதுன்னு கண்டுபிடிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா எல்லா எலுமிச்சை பழங்களும் கையை மேல உயர்த்திக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்கு. ஆனா இது ஒண்ணு மட்டும்தான் கையை வந்து கீழே விட்டுருக்கு. அப்போ இதுதான் இதுல வந்து வேறுபட்டது. இங்க நாய்க்குட்டியினுடைய முகங்கள் கொடுத்துருக்காங்க. நாய்க்குட்டியினுடைய முகங்கள் எல்லாமே வந்து கண்ணை திறந்துட்டு நேரா பாக்குற மாதிரி இருக்கு. ஆனா இது ஒண்ணு மட்டும் கண்களை கீழே இறக்கி இருக்கு. அப்போ இந்த படம் தான் இதுல வேறுபட்டது. அடுத்தது இந்த படத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே எட்டுகள் கொடுத்துருக்காங்க. வரிசையா எட்டுகள் தான் இருக்கு. ஆனா இந்த ஒரு இடத்துல மட்டும் மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மூன்று அப்படின்றது இதுல இருந்து வேறுபட்டிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஸ்டார், இந்த ஸ்டார் வரைஞ்சதுல வேறுபாடு இருக்கு. ஸ்டார் வந்து எல்லாமே வரைஞ்சிருக்காங்க, சுத்தி போட்டு வரைஞ்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல மட்டும் ஸ்டாரை வந்து அந்த முக்கோணம் மாதிரி இரண்டு முக்கோணங்களை போட்ட மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அப்போ இந்த ஸ்டார் தான் இதுல இருந்து வேறுபட்டு இருக்கு. அடுத்தது நான் மூன்று சுழி நாக்கள் இங்க வரிசையா கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இந்த தொகுப்புல ஒரு இடத்துல மட்டும் ரெண்டு சுழி நா கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு சுழி நா தான் இதுல இருந்து வேறுபட்டிருக்கு. இந்த இடத்துல எழுத்துக்கள் எல்லாமே மூன்றை எழுத்து கொடுத்திருக்காங்க வரிசையா. இதுல இடையில இந்த ஒரு எழுத்து மட்டும் ழு என்ற எழுத்து கொடுத்திருக்காங்க. அப்ப இதுல வேறுபட்டது இந்த ழுன்ற எழுத்து. ரெண்டு புள்ளி ரெண்டுல விடுபட்ட வண்ணத்து பூச்சியை கண்டுபிடிச்சு வட்டமிட சொல்றாங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு வண்ணத்து பூச்சியை வரிசையா பாக்குறோம். மொத்தம் பன்னிரெண்டு வண்ணத்து பூச்சிகள் இருக்கு. இது ஒண்ணு ஒண்ணும் பறந்து போகுது. இதுல எந்த வண்ணத்து பூச்சி பறக்கல அப்படின்னு கண்டுபிடிச்சாலே நம்ம அதை கண்டுபிடிச்சிடலாம். எல்லாம் ஒவ்வொரு வண்ணத்து பூச்சியும் பார்த்து பார்த்து நம்ம டிக் பண்ணிட்டே வந்தோம்னா கடைசியா அந்த கடைசியா இருக்கிற வண்ணத்து பூச்சி தான் இதுல இல்லை. அப்ப இதுதான் விடுபட்டுட்டு இருக்கு. அப்ப இந்த வண்ணத்து பூச்சிக்கு நம்ம வட்டமிட்டுக்கிறோம். அடுத்தது எந்த பகுதி எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு வட்டம் போடுறோம். இது வந்து ஒரு பறவையினுடைய அலகு சிவப்பு நிறத்துல இருக்கு. அதனுடைய அலகுனுடைய நுனியில வந்து சிவப்பு நிறத்துல இருக்கு. இப்போ அது எங்க இருக்குன்னா இந்த இடத்துல இருக்கு. ஒரு பக்கம் தவளையினுடைய முகம் பாதி முகம் தெரியுது இல்லையா? அப்போ இதுதான் அந்த பகுதி. அப்போ அதை அதை வட்டம் போட்டுக்கிறோம். இங்க வந்து ஒரு பறவையினுடைய அந்த வால் பகுதியும் பூவினுடைய ஒரு பாதியும் தெரியுது. அப்போ அது எங்க இருக்குன்னு பாக்குறோம். அது வந்து இங்க இந்த இடத்துல இருக்கு. அப்போ அந்த பகுதியை மட்டும் நம்ம வட்டம் போட்டுக்கிறோம். இங்க வந்து பறவையினுடைய அலகு, கழுத்து, அலகு, கண், இந்த இது எல்லாமே தெரியுது. இது எங்க இருக்கு அப்படின்னா பின்னாடி பச்சை நிறத்துல இருக்கு. அப்போ மரத்துல இருக்கிற பறவை அது. இப்போ மரத்துல இருக்கிற பறவையினுடைய அந்த பகுதியை மட்டும் நம்ம வட்டமிட்டுக்கிறோம். கடைசியா இருக்கிறது ஒரு பறவையினுடைய கால், அதனுடைய வால் பகுதி தெரியுது. இது எங்க இருக்குன்னு பார்த்தா இங்க இது வாத்து. இப்போ வாத்தினுடைய கால் வால் பகுதி தான் அது. அந்த பகுதியை மட்டும் நம்ம வட்டமிட்டுக்கிறோம். ரெண்டு புள்ளி நாலுல எழுத்துக்களால் சொல் உருவாக்குவோம் எழுதுவோம். இங்க வந்து மூன்று வரிசைகள் கொடுத்திருக்காங்க. இக்கு இங்கு வரிசை, காங்காச்சா வரிசை, காங்காச்சா வரிசை. இந்த மூன்று வரிசைகளை பயன்படுத்தி நம்ம சொற்களை உருவாக்குறோம். பாலம், பல், கல், மடம், மாடம், காகம், படம், பாடம், மண், மணல், நாகம், பலம், நகம், தரம், பணம், தாகம், மனம், மனம், யாழ், வால், வனம், பழம், ஞாலம், தனம், பள்ளம், மலர், நாய், வாழ்க, வாழ்க, மரம், மாதம், பலா, பாய். இங்கே வாழ்கன்னு சொல்லும்போது பாரதம் அப்படின்றப்போ பாரதம். இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம இங்கே எழுதிக்கிறோம். அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா இக்கிங்கு வரிசை, காங்காச்சா வரிசை, கீங்கிச்சி வரிசை, கூமூச்சு வரிசை, நான்கு வரிசைகள் கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு வரிசைகளிலிருந்து வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிச்சு எழுதுறோம். முள்ளங்கி, கிளி, முறுக்கு, பகடு, தகடு, குரங்கு, பலு, தும்பி, பன்றி, தவிடு, பள்ளி, துணி, பள்ளி, கல்வி, வகுப்பு, பட்டு, விழி, பழி, நுனி, மிளகு, விறகு, சடுகுடு, திமிங்கலம், கணக்கு, தமிழ், சனி, பழுப்பு, மின்மினி. இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன வார்த்தைகள் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களோ அதையும் சேர்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது வந்து கீழே எவையேனும் மூன்று எழுத்து வரிசையில சொல் உருவாக்கி எழுத சொல்றாங்க. நான் வந்து இங்க மூன்று எழுத்து வரிசைகள்னு சொல்லும்போது இக்கிங்கு வரிசை, காங்காச்சா வரிசை, கீங்கிச்சி வரிசை, இந்த மூன்று எழுத்து வரிசைகளை நான் பயன்படுத்தி வார்த்தைகளை உருவாக்கியிருக்கேன். மின்மினி, கிளி, கல்வி, வள்ளி, பள்ளி, பள்ளி, விரல், பனி, தந்தி, சில, பல, கிளவி, விழி, பன்றி, பனி, விசிறி, மடி, தடி, கடினம், தரணி.